பழி வாங்குதல் எனக்கு என்ன பழி வாங்கினார்? பார்வோன் சில ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு கட்டளை போடுகிறார். ரெண்டு வயசுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகளை தண்ணியில தூக்கி போட்டு கொல்லணும். எத்தனை பிள்ளைங்க செத்திருப்பாங்க. அவருடைய ஜனத்துக்கு சத்துரு செய்கிற ஒவ்வொன்றையும் தேவன் எண்ணி வைத்திருக்கிறார். நாட்கள் வந்தது, இஸ்ரவேலரை வெளியே கொண்டு வராரு. பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்தி அழைத்து கொண்டு வருகிறார். இஸ்ரவேலரை செங்கடலை கடக்க பண்ணினார். மேக ஸ்தம்பம் இப்ப விலகுது. விலகாம இருந்திருந்தா பார்வோனுக்கு உள்ளே வந்திருக்க முடியாது. பட் உள்ள வர பெர்மிஷன் கொடுத்தார். அன்று அவன் செய்த காரியத்தை இஸ்ரவேலர் கண்களுக்கு முன்பதாக அத்தனை சேனையும் தண்ணீரே மூழ்கடித்து என் தேவன் பார்வோனின் கதையை முடித்து எதுக்காக இதை சொல்றேன் தெரியுமா?
போட்டான்.
நீங்க பழி வாங்க எதையும் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக. கோர்ட்டு கேஸ்ன்னு நீங்க போகக்கூடாது என்பதை நான் ஒன்றையும் மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல. சுவரோடு சேர்த்து வைத்து தாவீதை கொல்ல பார்த்தான் சவுல். தாவீது பழி வாங்கினானா? இல்ல. ஆனா கர்த்தர் விட்டாரா? இல்ல. சவுல் மரித்த பிறகு சத்துருக்கள் அவன் சரீரத்தை எடுத்துக்கொண்டு எங்கே தூக்கி போட்டாங்க தெரியுமா? அலங்கத்தோடு சேர்த்து தொங்க விட்டார்களாம். அன்று சுவரோடு சேர்த்து தாவீதை கொல்ல பார்த்தான். ஆமென். ஆரோனும் மிரியாமும் மோசேக்கு அகைன்ஸ்டா பேசின போது மோசே பேசினானா? இல்ல, கர்த்தர் பேசினார். நம்ம வேலை என்ன தெரியுமா? அவங்க இப்படி பண்ண நான் இப்படி பண்ணணும். இல்ல, நாம் ரட்சிக்கப்பட்ட ஜனம். நமக்கு யுத்தம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. நம்முடைய நியாயம் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. நமக்காய் வழக்காடுகிற ஒரு தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். தேவ பிள்ளை எந்த சூழ்நிலை நிமித்தம் அழுகிறதோ, ஆண்டவர் சொன்னார், உலகம் நகைக்கும்பா, நீங்க அழுவீங்க, உங்களை அழ வச்சு உலகம் சிரிக்கும், ஆனாலும் உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமென். நம்முடைய ஃபோக்கஸ் இன்னொருத்தங்களை பழி வாங்குறதா இருக்கக்கூடாது. ரட்சிக்கப்பட்ட ஜனத்தினுடைய ஃபோக்கஸ் எதுவா இருக்கணும்? அவர் என்னை எப்படி நடத்துறாரோ அப்படியே போயிடணும். அப்படி போகும்போது நம்முடைய சாட்சி எதுவா இருக்கும் தெரியுமா? காலேபுடைய சாட்சியா இருக்கும். என்ன காலேபுடைய சாட்சி? அன்னைக்கு எனக்கு இருந்த பலன் இன்னைக்கு எனக்கு இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவன் நடத்துகிறார், அவர் நடத்துவார். கர்த்தர் வழக்காடுவார். என் நிலைமை அறிந்து அவர் என்னால யுத்தம் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு என்னை சுத்தி நடத்தும் போது நான் யுத்தம் பண்ண பிரயாசப்படலாமா? இல்ல இல்ல, அவர் நடத்துவார். நிலைமை அறிந்து நடத்துகிறவர்கிட்ட உங்களை விட்டு கொடுங்க, கர்த்தர் நடத்துவார். சுற்றி நடக்க பண்ணினாலும் அவரும் கூடவே தானே நடந்தார். ஆமென், ஆமென். சுற்றி நடக்க பண்ணினாலும் அவரும் கூடவே தானே நடந்தார்.